சொந்தம் எது சொந்தம்?
வாங்க மாமி.
சாரதா,
நீங்க ஊர்ல இருந்து வந்துட்டீங்களான்னு பார்க்க வந்தேன்.
ஆ,
பெட்டி மட்டும் தான் இருந்தது, உங்களை காணோம். எப்போ வந்தீங்க?
மூணு மணிக்கு தான் பஸ்ஸே வந்தது. உடனே புறப்பட்டு ஆற்றுக்கு வந்துட்டேன்.
ஆ
சித்த நாழி படுத்து இருந்துட்டு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டுறேன்.
ஆஹா, குளிச்சிட்டேன்.
நீ குளிச்சிட்டியோ? ஆ, இந்த விபூதி இட்டுக்க.
ராமேஸ்வரம் டூர்ல எப்படி இருந்தது மாமி?
பிரமாதமான தரிசனண்டி, ரொம்ப நன்னா இருந்தது. அந்த புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணது மனசுக்கு ரொம்ப இதமா இருந்ததுடி. தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அப்புறமா கொண்டு ஆத்துல தரேன். தீபாவளியெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதோனோ?
தீபாவளி இருக்கட்டும், என்ன மாமி இப்படி பண்ணிட்டீங்க?
என்னடி அப்படி நான் என்ன பண்ணினேன்?
ம், தீபாவளி பார்சல்.
ஓ, பாசல சொல்றியா? என் குழந்தைகளுக்கு தானடி நான் எடுத்து கொடுத்தேன்.
அதுக்கு இல்லை மாமி, இதெல்லாம் நாங்க எப்போ உங்களுக்கு திருப்பி தர போறோம்?
என்னடி அப்படி சொல்ற? ஆ, குழந்தைகளுக்கு கொடுத்ததை யாராவது திருப்பி வாங்கிப்பாளோ? அன்னைக்கு அதை நேரில் உன் கையில் கொடுத்துருந்தேன்னா கண்டிப்பாக நீ வாங்கிட்டு இருக்க மாட்டே, அது எனக்கு தெரியும். அதனால தான் அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். இதை பாருடி சாரதா, தங்கமும் மாப்பிள்ளையும் எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நீங்களும்.
உங்க மனசு எனக்கு தெரியும் மாமி.
சாரதா, இப்போ எனக்கு அடிக்கடி ஒன்று தோன்றதடி.
என்ன
அடுத்த தீபாவளிக்கு நான் உயிரோட இருக்கனோ இல்லையோ, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
மாமி?
அதனால்தான் இந்த தீபாவளியாவது என் தீபாவளியா இருக்கட்டுமேன்னு தான் அப்படி செஞ்சேன். தப்பா?
இதை பாருங்க, இனிமே நீங்க இப்படிலாம் பேசக்கூடாது. நீங்க நூறு வயசுக்கு நல்லா இருப்பீங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ம், ஆனாலும் உனக்கு ரொம்ப பேராசைடி. அடியே, இதெல்லாம் நம்ம கையில் எங்கே இருக்கு? எல்லாம் ஆண்டவன் கையில் இருக்கு. கடவுள் சித்தம் எப்படியோ அப்படிதான் நடக்கும். ஆ, வர வழியில மல்லிகாவை பார்த்தேன். அகில ஆத்துல தீபாவளி இல்லாம போன விஷயத்த விவரமா என்கிட்ட சொன்னான்.
ஆமா மாமி, அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
நீ ஒன்றும் வருத்தப்படாதடி. இந்த தீபாவளி இல்லைன்னா என்ன, அடுத்த தீபாவளிக்கு அகிலாவையும் மாப்பிள்ளை ஆயிஷன் வந்து தீபாவளியை ஜாம் ஜாமுன்னு கொண்டாடிடுவான். ஆ, இந்த பாருடி, ஏ அகிலாவுக்கு எந்த குறையும் வராது. அவ ரொம்ப நன்னா இருப்போ.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் மாமி.
ஆ, ராமேஸ்வரம் தீர்த்தம் தரேன், அதை கொண்டு போய் அகிலாட்ட கொடுத்துரு.
சரி.
சவிதாமா, இன்னைக்கு என்ன விசேஷம்? ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
எனக்கு ஒன்றும் விசேஷம் இல்லை, நாளைக்கு தான் விசேஷம். என்னை விட்டு போன சந்தோஷம் எல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்க போகுது கனகா.
என்னம்மா, என்ன சொல்றீங்க?
ஆமா கனகா, நாளைக்கு நான் கார்த்திகை பார்க்க போறேன். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கனவா நினைச்சு மறந்துட்டு இனிமே புது வாழ்க்கைய வாழ போறேன். கார்த்திகை நான் நேரா பார்க்கணும், அவரை நேர்ல சந்திச்சு மன்னிப்பு கேட்கணும், அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அதுக்காகத்தான் நான் ஸ்வீட் வாங்கி வச்சிருக்கேன்.
கேக்குறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. திரும்பி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றத என் கண்ணால நான் பார்க்க தான் போறேன். நீங்க கார்த்திகை தேடி அர்ச்சனா அம்மா வீடு வரைக்கும் போக வேண்டாம். நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், கார்த்திக் தம்பியே ஓடி வரும்.
இல்ல கனகா, கார்த்திக் என் மேல நிச்சயம் கோவம் இருக்கத்தான் செய்யும். மனுஷன் தப்பு செய்யறது சகஜம்தான். ஆனா திருந்தாம மேல மேல தப்பு செய்யக்கூடாது. கார்த்திக் தான் செஞ்ச தவறுக்காக இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. எனக்கு அதுவே போதும். அவரை நேர்ல பார்த்து கூப்பிடுறதுதான் நல்லது கனகா.
சந்தோஷமா போயிட்டு வாங்கம்மா. நாளைக்கு சமையல் வடை பாயசத்தோட அசத்திரம் பாருங்க. ஆ சபிதாம்மா, ஒரு விஷயம். நாளைக்கு அர்ச்சனா அம்மா வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு போங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சபிதா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை. உங்க ஆசை சீக்கிரம் நிறைவேற போகுது.
சபிதா, நீ என்ன சொல்ற?
ஆமா அத்தை, நானும் அவரும் சேர்ந்து வாழுறதுன்னு முடிவெடுத்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்மா, என் பிரார்த்தனைக்கு பலன் கிடைச்சிருச்சு.
அன்னைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனதெல்லாம் நினைச்சு பார்த்தேன். அதுவும் இல்லாம கார்த்திக் இப்ப மனசு திருந்திட்டாருன்னு ரெண்டு மூணு சந்தர்ப்பத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் நான் அவர் கூட சேர்ந்து வாழுதுன்னு முடிவெடுத்திருக்கேன் அத்தை.
உன்னோட இந்த முடிவை உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டியா?
சொல்லல அத்தை. அவங்க முடிவு எப்படி இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
எப்படியோம்மா, என் மனசுல இருந்த பாரமெல்லாம் குறைஞ்சிருச்சு. கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். வாங்க.
என்ன இன்னைக்கு வரவேற்பு ரொம்ப பலமாக இருக்கு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நம்ம சபிதா இங்க வந்துட்டு போனா.
அப்படியா? மருமகளை பார்த்த சந்தோஷமா?
ஆமாங்க, நம்ம கார்த்திக் கூட மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு அவன் முடிவு பண்ணிருக்காளாம்.
அப்படியா? பாவம், எப்போ பார்த்தாலும் அவள் தப்பு தப்பாக தான் முடிவெடுப்பா போல இருக்கு. உன் பையன் கூட சேர்ந்து மறுபடியும் என்னென்ன அவஸ்தைப்பட போகிறாளோ தெரியல.
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க? நம்ம புள்ள முன்ன மாதிரி இல்லைங்க. அவன் திருந்துட்டதா சபிதா கூட கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஊரில் எந்த பையன் திருந்தினாலும் உன் பையன் மட்டும் திருந்தவே மாட்டான்.
உன் பையன் வசதியாக வாழணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீயே காரணமாயிடாத. உன் பையன் ஒரு மண் குதிரை. அவனை நம்பி ஆற்றுல இறங்கி அவன் மறுபடியும் கஷ்டப்பட போகிறா. அவளுக்கு இப்போ ஆதரவாக இருக்கிற அப்பா அம்மாவையும் பகைச்சிக்க போகிறா. அதுதான் நடக்க போகுது.
அம்மா,
லலிதா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். குழந்தை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாத்தியா, நாம ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்து கூட பார்க்க முடியாம பேச முடியாம இருந்துட்டு இருக்கோம்.
அது ஏன் தப்பு இல்லம்மா. அந்த வீட்ல யாருமே என்னை மதிக்காத போது நான் என்ன பண்ண முடியும்? எப்படி அங்க வர முடியும்?
அகிலா மேல நீ அளவு கடந்த பாசம் வச்சிருக்க. அதனாலதான் அவ கல்யாணத்துக்கு கூட வரமாட்டேன்னு சொல்லிட்ட. அது எனக்கு தெரியும். நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா. அவ முழு மனசோட சம்மதிச்சுதான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா. இன்னைக்கு அவ சந்தோஷமாவும் நம்பிக்கையோடவும் வாழ்ந்துட்டு இருக்கா. அதை புரிஞ்சுக்காம நீ வீட்டுக்கும் வராம யார்கிட்டயும் பேசாம இருக்கியே, எப்படிமா? அகிலா அந்த வீட்டுக்கு மருமகளா போனதுக்கு அப்புறம் அவ புருஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிடும்னு எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குமா? அவளோட நல்ல குணத்துக்கு கண்டிப்பா அது நடக்கும். நீ வேணா பாரு, உன் தங்கச்சி எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி ஓஹோன்னு வாழத்தான் போறா.
அவ நல்லா வாழ்ந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தாம்மா.
நடக்கும் லலிதா. ஆ, இன்னொரு சந்தோஷமான விஷயம், சபிதா வீட்டுக்கு வந்திருந்தா. கார்த்திக் மனசு திருந்தி வாழ்றத அவ கேள்விப்பட்டிருக்கா. நானும் அவரும் ஒன்னா சேர்ந்து வாழ போறோம்னு அவ சொல்றத கேட்டப்போ என் வயித்துல பாலை வாத்த மாதிரி இருந்தது. என்ன லலிதா, எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்ற, பேசாம இருக்கியே?
எனக்கு இது சந்தோஷமான விஷயமாவே தோணலையே. இவ்ளோ நாளைக்கு கார்த்திக்கோட சபிதா இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போறாதா? அவ அவஸ்தைப்பட்டதெல்லாம் பத்தாதா? மண் குதிரைய நம்பி ஆத்துல இறங்காதேன்னு நீங்க அவகிட்ட அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு சந்தோஷப்படுறேன்னு சொல்றீங்களே. என்ன பொறுத்த வரைக்கும் கார்த்திக் நல்லவனாவே மாற முடியாது. யாராவது மாறிட்டான்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
என்னடி இது, நீ உங்க அப்பா மாதிரி பேசுறியே. கார்த்திக் நல்லவனோ கெட்டவனோ, பாவம் அவன் உன்னோட தம்பி. அவன் நல்லா வாழணுங்கிற எண்ணமே உனக்கு இல்லையா?
அவன் நல்லா வாழ்ந்தா என்ன, கெட்டா என்னம்மா? நீ ஏமா அவனை பத்தியே பேசி என்ன டென்ஷன் படுத்துற? சரி, நான் கிளம்புறேன்.
வீட்டுக்கு வந்துட்டு போயே.
இல்லம்மா, அத்தை வீட்டுல தனியா இருக்காங்க. நான் இன்னும் நாளைக்கு வரேன். ம்?
ஹலோ கார்த்திக்.
ஹலோ, சேட் வந்துட்டாரா?
இன்னும் வரல. வீட்டில் யாரும் இல்லை, ரொம்ப போர் அடிக்குது. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்கிட்ட என்னங்க பேச போறீங்க? போர் அடிச்சா போய் டிவி பாருங்க, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருங்க.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே இல்லையே. சும்மா பேசலான்றதை விட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
எனக்காக எங்கள் அப்பா கிட்ட நீங்கள் கொஞ்சம் பேசணும்.
என்னங்க இது, உங்கள் அப்பா கிட்ட உங்கள் விஷயம் நான் என்ன பேச முடியும்?
எனக்காக என் கல்யாணத்தை பத்தி எங்க அப்பா கிட்ட நீங்க பேசணும். எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை.
நானும் கேள்விப்பட்டேன். பாவம் உங்க அப்பா ரொம்ப வேதனைப்பட்டாரு. நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ கல்யாணம் நின்னா உங்க குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? உங்க பர்சனல் விஷயத்துல தலையிடுறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. உங்க அப்பா பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கு என்ன குறை? நிறைய படிச்சிருக்காரு, ஆளும் அழகா இருக்காரு, கோடி கணக்கில் பணம் இருக்கு, ஒரே பையன். இதை விட வேற என்ன வேணும்?
எல்லாம் இருக்கு, வாழ போறவன்னா எனக்கு பிடிக்கலையே.
ஏன் பிடிக்கலன்னு நான் கேட்க முடியாது. இருந்தாலும் நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறம் கல்யாணத்தை நிறுத்துறது ரொம்ப தப்பு. அது உங்க வாழ்க்கையை தான் பாதிக்கும்.
என் மனசுல ஒருத்தர் வச்சுக்கிட்டு நான் எப்படிங்க இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
குணம்
ஆமா, நான் ஒருத்தரை மனப்பூர்வமா காதலிக்கிறேன்.
உங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாமே.
நான் யாரை காதலிக்கிறேனோ அது அவருக்கே இன்னும் தெரியாது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, உண்மையைத்தான் சொல்றேன். நான் அவரை மனப்பூர்வமா காதலிக்கிறேன். ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல.
என்னங்க நீங்க? யார் அவரு?
அவரு இங்க தான் இருக்கிறாரு.
எங்க?
அது அது அவரு அது வேற யாரும் இல்லை, நீங்க தான். உங்களை தான் நான் லவ் பண்றேன்.
இதை உங்ககிட்ட சொல்ல முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப தப்புங்க. என்ன போய் முதல்ல உங்க மனசுல இருக்கிற அந்த எண்ணத்தை அழிச்சிடுங்க. நான் கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சும் இதை பாருமா, உங்க அப்பா என் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. அவர் தன்னோட பையன் மாதிரி நினைச்சு என்கிட்ட பழகிட்டு இருக்காரு. நானும் அப்படிதான் பழகிட்டு இருக்கேன். என்ன போய் எப்படி?
நான் அப்படி நினைக்கல. நான் உங்களை காதலிக்கிறது நிஜம். உண்மையிலேயே.
ப்ளீஸ் போனும், முதல்ல அந்த எண்ணத்தை அழிச்சிடு. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத. நான் கல்யாணம் ஆனவன், நீ சந்தோஷமா வாழ வேண்டிய பொண்ணு. கொஞ்சம் அறிவுபூர்வமா யோசிச்சு பார்த்தனா உன்னோட எண்ணம் தப்புன்னு உனக்கே தெரியும்.
லலிதா,
வாங்கம்மா, வீட்டுக்கு போயிருந்தீங்களா?
இல்லை லலிதா, கம்பெனிலேருந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அத்தை நம்ம தெருமுனையில் வந்துக்கிட்டு இருந்தாங்க, அதான் பார்த்து கூட்டிகிட்டு வரேன்.
நேத்துக்கே உன்னை வீட்டுக்கு வர சொன்னேன், நீ தான் வரல. நானாவது வந்து பார்த்துட்டு போலாமேன்னு தான் வந்தேன்.
ஆமா அத்தை, நேற்று உங்களை மார்க்கெட்டில் பார்த்ததா லலிதா சொன்னா. கம்பெனியில் நிறைய வேலை இருக்கனால வீட்டுக்கு வர முடியல. வர்ற ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டுக்கு வரதா பிளான் பண்ணியிருக்கோம்.
அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். கார்த்திக் இப்ப மனசு திருந்தி நல்லவனா வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத சபிதாவும் உணர்ந்துட்டா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம்னு சபிதாவே சொன்னா. மனசுல இருந்த பாரமெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ஆமா அத்தை, நானும் கேள்விப்பட்டேன். இப்போ தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கார்த்திக்கோட கெட்ட நேரம் இப்போ முடிஞ்சு போச்சு. கார்த்திக் ராம்சேட்டுக்கிட்ட வேலை செய்யறதுனால அவருக்கு தான் அதிர்ஷ்டம்னு சொல்லணும். அவருக்கும் கார்த்திகை பிடிச்சி போயிட்டதுனால அவனுக்கு எல்லா உரிமையுமே கொடுத்துருக்காரு. இப்போ அவரோட ஃபைனான்ஸ் கம்பெனியில் கார்த்திக் தான் ஆளினால்.
எப்படியோ மாப்பிள்ள, கார்த்திக் எங்க வீட்டுக்கு வரலனாலும் அவன் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுதே, அதுவே போதும். ஆமா, அண்ணனும் அண்ணியும் எங்க?
அத்தையும் மாமாவும் கோயில் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. இருங்க, டிஃபன் பண்ணி கொண்டு வரேன்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது கார்த்திக் சாருக்கு மட்டும் தெரிஞ்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அர்ச்சனா, என் புருஷன் செஞ்ச தவறுக்காக அவரை நான் ஒதுக்கி வச்சேன். ஆனா நீ சொந்த சகோதரி ஸ்தானத்துல இருந்து அவருக்கு அடைக்கலம் கொடுத்த, அவரை ஒரு நல்ல மனுஷனா மாத்திட்ட. ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன மேடம், நான் என்ன பெருசா செஞ்சுட்டேன்? அவர் பல தவறுகள் செஞ்சிருக்கலாம். ரோட்ல அனாதையா சந்திச்சப்போ மனசு திருந்தி தான் தவறுகளை உணர்ந்து வருத்தப்பட்டாரு. கார்த்திக் சார் எனக்கு ஒரு சகோதரனா தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சாரு. அதனால தான் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அவரு என் குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணுன்றதுக்காக ஒவ்வொரு நாளும் நான் கடவுளை வேண்டிக்குவேன். என் வேண்டுதலை கடவுள் நிறைவேற்றி வச்சிட்டாருன்னு நினைக்கும் போது என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. உங்க அத்தை சந்தோஷப்பட்டதும் இல்ல நான் சந்தோஷப்பட்டதும் பெருசு இல்ல. கார்த்திக் சார் உங்களை சந்திச்சு பேசுறாரே, அதுதான் பெருசு.
உண்மைதான் அர்ச்சனா, அவர் என் மேல உயிரையே வச்சிருக்காரு. ஆனா நான் தான் அவரை சரியா புரிஞ்சுக்காம போயிட்டேன்.
இப்பதான் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இனிமே உங்க வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும். கொஞ்சம் இருங்க, கார்த்திக் சார் வேலை பார்க்குற ராம்சேட் வீட்டு அட்ரஸ் தரேன்.
இந்தாங்க மேடம். நான் வேணா துணைக்கு வரட்டுமா?
இல்ல அர்ச்சனா, நானே போயிடுவேன். நானும் என் புருஷனும் ஒண்ணு சேர போறோம். ஒரு பொண்ணுக்கு கட்டின புருஷனை விட வேற ஒரு பெரிய துணை எதுவும் இல்லைங்கிறத இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
மாதா, நான் ஒரு இந்து பெண். உங்ககிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டா நினைச்சதெல்லாம் நடக்கும்னு எல்லாரும் சொன்னாங்க. சபிதாவும் கார்த்திக்கும் ஒன்னா சேரணும்னு நான் நம்பிக்கையோட உங்ககிட்ட வேண்டிக்கிட்டேன். என்னோட வேண்டுதலை நீ நிறைவேற்றி வச்சுட்ட. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர போறாங்க. என் கூட பிறக்காத சகோதரன் கார்த்திக் மனசு திருந்தி வாழ்ந்ததும் அவருக்காக நான் உங்ககிட்ட வேண்டிக்கிட்டதும் வீண் போகல. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ தான் இறக்கம் வச்சு அருள் புரியணும்.
கார்த்திக், வீட்டில் யாரும் இல்லை. இன்னைக்கு உங்ககிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்னு நினைக்கிறேன்.
பூனம், நான் அன்னைக்கே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். புத்தி கோணலா போச்சுன்னா வாழ்க்கையே வீணாயிடும். அதை நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன்.
உங்க அட்வைஸ் எனக்கு தேவையில்லை, உங்க மனசு தான் எனக்கு தேவை. என் காதலுக்கு முன்னாடி யார் சொல்றதையும் நான் கேட்க தயாரா இல்லை.
உன் காதலே தப்புன்னு சொல்றேன், புரியுதா? அதை எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முயற்சி பண்ணாத.
எனக்கு என்ன குறை? ஏன் என்னை ஒதுக்கியே பேசுறீங்க? நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை. எங்க வீட்டுல இருக்க நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்க கூட ஓடி வந்துடுறேன். நாம எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழலாம்.
பூனம், உன் எண்ணமே ரொம்ப தப்பு. நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அதனால உங்க அப்பா அம்மா உன் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. அவங்க உன் மேல உயிரையே வச்சிருக்காங்க. உன் மனசுல இப்படி ஒரு தப்பான எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க ரெண்டு பேரும் உயிரோடவே இருக்க மாட்டாங்க. இதை பாரு, எல்லாத்தையும் மறந்துட்டு உனக்கு நிச்சயம் பண்ணியிருக்கிற பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழற வழியை பாரு.
இல்ல, நான் உங்களை தான் விரும்புறேன். என்னை கட்டாயப்படுத்தி எங்க அப்பா பார்த்துருக்க மாப்பிள்ளைக்கே என்னை கட்டி வச்சாலும் நான் அவரோட வாழ மாட்டேன். திரும்பவும் வந்துடுவேன். ப்ளீஸ் கார்த்திக், என் காதலை ஏத்துக்கோங்க.
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன். உங்க அப்பாவும் என் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. நீ என் வாழ்க்கையும் கெடுத்து உன் லைஃப்பையும் அழிச்சிக்காத. நான் சொல்றதை கேளு.
இல்ல, நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது கார்த்திக். ப்ளீஸ் கார்த்திக்.
ப்ளீஸ் பூனம், நான் சொல்றதை கேளு.
நான் சொல்றதை நீ கேளு.
ப்ளீஸ்
கைய விடுறியா? பாத்தீங்களாப்பா, நீங்க வீட்டுல இல்லாத நேரம் இவன் என்கிட்ட காதல் கீதல்னு என்னென்னமோ பேசுறான்.
ராஸ்கல், கடைசியில உன் புத்திய என் வீட்டுக்குள்ளேயே காமிச்சிட்டியேடா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.